எங்களுக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆயிடுச்சு. இந்நாள் வரைக்கும் நாங்கள் கருத்து வேறுபாடுல கொஞ்சம் சண்டை போட்டாலும் மேக்சிமம் 5 நிமிஷம்தான். 5 நிமிஷத்துக்கு மேலே நாங்கள் வந்து பேசாமல் இருந்ததே கிடையாது. உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒப்புரவாயிருவோம், உடனே நாங்கள் பேசிடுவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணவன் மனைவி 5 நிமிஷம் தான், எந்த பிரச்சனை, கருத்து வேறுபாடு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு 5 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்களே என்ன பண்ணுவோம், அவங்களும் மன்னிப்பு கேட்பாங்க, நானும் மன்னிப்பு கேட்பேன், 2 பேரும் நம்ம ஒப்புரவாயிருவோம். இதுதான் எங்களுடைய இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. பாருங்க, அதான் அந்த மெச்சூரிட்டி அப்படிங்கிறது, ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி அப்படிங்கிறது. ஒரு சிலலாம் கேள்விப்படுறோம், சண்டை போட்டு வருஷ கணக்கா பங்காளி சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டைன்னு சொல்லிட்டு வருஷ கணக்கா பேசாமலே இருப்பாங்க. அதுலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆவிக்குரிய வைராக்கியம் அப்படிங்கிறது வேறு, இன்னொரு வைராக்கியம் பார்த்தீங்கன்னா தீய காரியங்களை ஒரு வைராக்கியம் வச்சிருப்பாங்க. ஆவிக்குரிய வைராக்கியம்னா ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறதுல ஒரு வைராக்கியமா இருக்கிறது, மன உறுதியோடு இருக்கிறது, அது வேற. ஆனா உலக பிரகாரமான வைராக்கியம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் செத்தாலும் என் மூஞ்சி வந்து முழிக்கக்கூடாது, என் வீட்டுக்கே வரக்கூடாது, இப்படிப்பட்ட வைராக்கியம். அதான் வரட்டு கௌரவம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து பயன் தரவே தராது. வருஷ கணக்கா பேசாம இருக்கிறது. அதான் ஒரு ஊழியர் அருமையா சொல்லுவார், ஒரு கணவன் மனைவி ஒரே வீட்டுல இருக்கலாம், ஆனா 2 பேருமே பேசாம இருந்தாங்க அப்படின்னா அதுவே ஒரு வகையான டைவர்ஸுங்கிறாரு. நீ உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, என் வேலையை பார்த்து நான் போறேன், பேசுறதே இல்லை, கணவன் மனைவி பேசுறதே கிடையாது. ஆனா ஒரே வீட்டுல தான் இருக்கிறாங்க. எப்படி? இதே ஆண்டவர் ரொம்ப இதுக்காகத்தான் ஆண்டவர் இணைச்சு வச்சாரா? இல்ல இல்ல, நீங்கள் அமைதியோடு வாழ்வதற்காகவே உங்களை ஆண்டவர் இணைச்சிருக்கிறாரு. அப்ப சமாதானம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கணும். அப்ப பகைவரை நேசிக்கணும், துன்புறுத்தவங்க என்ன பண்ணணும், நம்ம வந்து அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இதெல்லாம் செஞ்சாதான் ஆணுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும். அந்த மலை பிரசங்கம் அதை மட்டுமே நம்ம வாழ்ந்தாலே நம்ம புனிதத்தை அடைய முடியும். அப்படி எல்லா காரியத்தையும் அந்த மலை பிரசங்கத்துல ஆண்டு சொல்லியிருக்காரு. மலை பிரசங்கத்துல மத்தேயு 5, 6, 7 இதுல சொல்லப்படாத விஷயம் என்று ஒன்றுமே இல்லை. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், அதுவே நமக்கு வந்து நிறைவை நோக்கி கொண்டு போகும். அவ்வளவு விஷயங்கள் ஆண்டவர் வச்சிருக்காரு. அதுல முக்கியமானது இதுதான். ஆக்சுவலா உங்களை துன்புறுத்துவோருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க நன்மை செய்யுங்க, தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மை செய்யுங்க. ரோமையர் 12ஆம் அதிகாரம் 21வது வசனம், தீமை உங்களை வெல்ல விடாமல் தீமையை நன்மையால் வெல்லுங்கள். மத்தவங்க தீமை செஞ்சு இன்னைக்கு பாருங்க, நிறைய ஏன் மன்னிக்காம இருக்கிறாங்கன்னா இதுதான், பள்ளிக்கு பள்ளி வாங்குறது. ஆக்சுவலா வந்து தீமைக்கு தீமை செய்யணும், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்லி இன்னும் மன்னிக்காம இருக்கிறது தான்.
ஆராய்ச்சியாளர்களே சொல்றாங்க, பல நோய்களுக்கு காரணம் மன்னிக்காம இருக்கிறது, அது நோயா உருவாகுது. ஏன்னா மனசுக்குள்ளேயே மற்றவங்களை பத்தி அப்படியே வெறுப்பு கசப்பு அப்படியே சேர்த்து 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 வச்சு அப்படியே கடைசி என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா வந்து உடலில் உள்ள செல்கள்லாம் பாதிக்கப்படுது. அது கடைசியில நோயா மாறிடுது. ஆக்சுவலா அந்த ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. ஏன் பாவ சங்கீர்த்தனம்? அதுல நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. அது முக்கியமானது என்ன, உடல் ரீதியாகவும் நிறைய ஆசீர்வாதம் இருக்குது. நம்ம போய் மற்றவங்கள்ட்ட நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பாரத்தை, உள்ளத்தில் உள்ள பாரத்தை எல்லாம் வெளியில சொல்லும் போது உடல் ரீதியாகவும் சுகம் கிடைக்குது. அப்ப இரண்டாவதாக யார் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியும் என்றால், இந்த நான்கு காரியங்களை யார் செய்யறாங்களோ, தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய காரியங்கள். ஒரு கிராமத்துல அண்ணன் தம்பிக்குள்ள பல பிரச்சனை, சொத்து பிரச்சனை. அதனால அந்த அண்ணன்காரன் வந்து தம்பியை போட்டு பயங்கரமா அடிக்கிறது, திட்டுறது, பயங்கரமா பேசுறதுன்னு சொல்லி பயங்கரமா வந்து இழிவுபடுத்திருக்காங்க. ஆனா தம்பிக்காரன் வந்து ஒரு ஜெப கூட்டத்துக்கு போய் ஆணுடைய அன்பை சுவைச்சதுனால நம்ம விட்டு கொடுத்து போகணும், மன்னிக்கணும்னு சொல்லி அந்த தம்பிக்காரன் எதுவுமே எதிர்த்து பேசாம அமைதியா இருக்கிறாங்க. பொறுமையா எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல அந்த அண்ணன்காரன் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருந்திருக்காங்க. அவங்களுக்கு எங்கெங்கேயோ பிளட்டு கேட்டிருக்காங்க, எங்கேயுமே என்ன பண்ணல, பிளட்டு யாரும் கொடுக்கல. அண்ணன்காரன் இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி கஷ்டம் உயிருக்கு போராட்டுக்கான்னு தெரிஞ்ச உடனே தம்பி என்ன பண்றாங்க, ஓடி வந்து பிளட்டை கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில அண்ணனுக்காக என்ன பண்றாங்க, திருப்பலியில பேர் எழுதி கொடுத்து ஒப்பு கொடுக்குறாங்க. திருப்பலி கருத்துக்கள்ல அண்ணனுடைய சுகத்துக்காக ஒப்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அந்த அண்ணங்காரனுடைய வீட்டுக்கு எல்லாருமே வந்து மனம் உடஞ்சு போயிட்டாங்க. இப்படி ஒரு பாசமா நம்ம அந்த சொத்துக்காக தம்பி என்ன பண்ணோம், அவனை அடிச்சோம், அவனை காயப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். ஆனா அதெல்லாம் பொறுமையா சகிச்சுக்கிட்டு உயிர் காப்பாத்துறதுக்காக உயிர் ரத்தத்தையும் வந்து கொடுக்குறாங்க. திருப்பலியிலே வந்து பேர் என்ன பண்ணாங்க, எழுதி தர்றாங்க. இப்படி ஒரு அன்பா அப்படின்ட்டு அந்த அண்ணங்காரன் குணமாய் வந்தோடனே தம்பிட்ட மனம் மாறி மன்னிப்பு கேட்டு ஒப்புரவானாங்க. இதுதான் பாருங்க, நமக்கு தீமை செஞ்சவங்களுக்கு நன்மை செய்யறது, இதுதான் ஆண்டு சொல்லக்கூடிய காரியம். அப்பதான் நம்ம கடவுளுடைய மக்களா இருக்க முடியும். அவங்கள பார்த்தா ஆண்டு சொல்ல, நீ தாண்டா என் பிள்ளை, என்னை போலவே இருக்கிற. ஏன்னா ஏசப்பாவுடைய குணாதிசயம் அதுதான். அவங்களுக்கு எத்தனையோ பேர் தீமை செஞ்சாங்க. காதை அவர் கெத்செமனே தோட்டத்துல இருக்கும்போது காதை வெட்டினாங்க. என்ன பண்ணாரு, அதை எடுத்து அங்கேயும் பாருங்க அற்புதத்தை செய்தாரு. அங்கேயும் போய் என்ன பண்றாரு, காதை எடுத்து ஒட்ட வைக்கிறாரு. தனக்கு தீமை செய்ய வந்தவங்க, தன்னை கைது செஞ்ச வந்தவங்களுக்கு அற்புதத்தை செய்யறாரு.
பேதுரு 3 தடவை மறுதளிச்சார், அவரை மன்னிச்சு என்ன பண்றார்? ஏற்றுக்கொள்றார். தனக்கு தீமை செஞ்சவங்க நன்மை தான் செய்யறார் ஆண்டவர். அப்ப அவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நம்மளும் என்ன பண்ணணும்? நன்மை செய்பவர்களாக இருக்கணும். அப்பதான் ஆண்டவர் நம்மளை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார். மூன்றாவதாக, யார் கடவுளின் மக்கள்? முதலாவதாக பார்த்தோம் அமைதி ஏற்படுத்துவோர். இரண்டாவதாக பார்த்தோம் கடவுளுடைய அந்த தீமை செஞ்சவங்களுக்கு நன்மை செய்யறவங்க, அவங்க தான் கடவுளுடைய மக்கள். மூன்றாவதாக ரோமையர் 8:14 நாம் படிக்கிறோம், கடவுளின் ஆவியால் யார் இயக்கப்படுகிறார்களோ அவர்களே கடவுளின் மக்கள். அதே ரோமையர் 8:9 நாம் படிக்கிறோம், உங்களுக்குள் கடவுளின் ஆவி குடிகொண்டிருந்தால் ஊனியல்பை நீங்கள் கொண்டிருக்க மாட்டீர்கள். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் கிறிஸ்துவர்களே அல்ல. இப்ப பரிசுத்த ஆவியால் நம்ம இயக்கப்படணும். அவங்க தான் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியும். 1 கொரிந்தியர் 15:51 இவ்வாறு கூறுகிறது, ஊனியல்பை உடைய மனிதர்கள் இறை ஆட்சியை உரிமை பேராக பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப ரெண்டு சாய்ஸ், ஒன்னு பரிசுத்த ஆவியால் இயக்கப்படுதல், இன்னொன்னு மனித இயல்பின்படி வாழ்தல். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இருக்கிறது. மனசும் மாமிசமும் விரும்புறதை சேர்ந்து, கோவப்படனா உடனே கோவப்படுறது, உடனே எரிச்சல், உடனே பொறாமை, உடனே இச்சைக்கு இடம் கொடுக்குறது, கண்களின் இச்சை, மாம்ச இச்சை, உடனே இடம் கொடுத்துறது. இதெல்லாம் ஊனியல்பினுடைய செயல்கள், மாம்சத்தினுடைய கிரியைகள். ஆனா பரிசுத்த ஆவியால் யார் இயக்கப்படுறாங்களோ அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. அதனாலதான் வசனம் சொல்கிறது, கடவுளால் பிறந்த எவரும் பாவம் செய்வதில்லை. ஏனென்றால் கடவுளினுடைய இயல்பு சுவாபம் அவர்களுக்குள்ளாக இருக்கிறது, தீயவன் அவர்களை தீண்டுவதில்லை. கடவுளால் பிறந்த அனுபவம் மறுபடி, அதுதான் மறுபடியும் பிறத்தல் அப்படிங்கிறது. அந்த பரலோகத்துக்குள்ள போகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு நிபந்தனை ஆண்டவர் சொல்றாரு, ஒருவர் மறுபடியும் பிறவாவிட்டால் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. யோவான் 3:3 நாம் படிக்கிறோம். தூய ஆவியினாலும் தண்ணீராலும் என்ன பண்ணணும், அவங்க வந்து மறுபடியும் பிறக்கணும். அப்ப ஊனியல்பின்படி நம்ம வாழக்கூடாது, பரிசுத்த ஆவியால் நம்ம இயக்கப்படணும். பரிசுத்த ஆவியால் ஒரு மனிதன் இயக்கப்படுறாங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அவங்க எல்லாரையும் நேசிப்பாங்க, யார்ட்டையும் கசப்பு வெறுப்பு காட்ட மாட்டாங்க. மன்னிக்காம இருக்கிறது, சண்டை போடுறது, இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. தூய ஆவியால் இயக்கப்படுறது. அவங்க உள்ளம் ஃபுல்லா தெய்வீக அன்பால் நிறைஞ்சிருப்பாங்க. அனைத்திற்கும் மேலாக இயேசுவை நேசிப்பாங்க. இயேசுவுக்கு தான் முதலிடம் தருவாங்க. அதை வச்சு தெரிஞ்சிடலாம் அவங்க பரிசுத்த ஆவியால் இயக்கப்படுறாங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றார், அவர்களுடைய கனிகளை கொண்டே நீங்கள் அவர்கள் என்ன பண்ணாங்க, அவர்களை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்றார் ஆண்டவர். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அவங்களுடைய கனிகளை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இயேசுடைய சுவாபங்களை வெளிப்படுத்துறாங்களா? இப்ப பரிசுத்த ஆவியால் இயக்கப்படணும், அதுதான் முக்கியம். அப்படிப்பட்டவங்க தான் கடவுளுடைய மக்களாக இருக்க முடியும்.
ஆவியால் இயக்கப்படும் போது இந்த உலக நாட்டங்கள் மேற்கொள்ளாது. உலக நாட்டம், உலகப்போக்கு எதுக்குமே இடம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அந்த தெய்வீக அன்பு, பிறர் அன்பு அவங்கள்ட்ட இருக்கும். அனைவரையும் நேசிப்பாங்க. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 12 இவ்வாறு கூறுகிறது, அன்பு தனக்கு இழைத்த தீங்கு அனைத்தையும் மன்னித்து மறக்கும். மன்னிக்கிறதோடு மட்டும் இல்லை, அது மறந்துரும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, மன்னிக்கிறதே கஷ்டம் பிரதர், இதுல எனக்கு மறக்கிறதா? அவங்கள மன்னிக்கிறதே கஷ்டம், இதுல எப்படி அவங்களுக்கு நன்மை செய்யறதா, இதெல்லாம் எப்படி முடியும்? அதனாலதான் நம்மளால முடியாது. அதனாலதான் நம்ம பரிசுத்த ஆவியானவரை நம்ம சார்ந்திருக்கணும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. தூய ஆவியானவர் துணை இல்லாம ஒரு கட்டளை கூட நம்மளால கீழ்ப்படியவே முடியாது. ஏசப்பாவுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லிப்பாரு, தூய ஆவியானவர் நீங்க சார்ந்திருங்க. அவர் பரிசுத்த ஆவியில் நம்ம இயக்கப்பட்டோம்னா மன்னிக்கிறது ரொம்ப ஈஸி. நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்களை அவங்க வெட்டி கொலை செஞ்சா கூட அவங்க என்ன பண்ண முடியும்? மன்னிக்க முடியும். எப்ப முடியும்னா அந்த தூய ஆவியில் நம்ம இயக்கப்பட்டா தான். ராணி மேரி சிஸ்டர் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. வட மாநிலத்துல அவங்கெல்லாம் வந்து ரத்த சாட்சியா மறிச்சாங்க. ஆனா அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அவங்க அம்மா வந்து அந்த கொலை செஞ்சவொன்னா வீட்டுக்கே கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, சாப்பாடு போட்டு இயேசுனுடைய அன்பை காட்டினாங்க. அதுவே அந்த மனுஷனுடைய உள்ளத்தை உடைச்சிருக்கும். நான் இவங்க மகளை கொன்றிருக்கேன், ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுக்கே கூப்பிட்டு என்னை சோறு போடுறாங்களே, எவ்வளவு ஒரு அன்பு பாத்தீங்களா? அது எப்ப முடியும்? பரிசுத்த ஆவியில் இயக்கப்பட்டதான் முடியும். ஊனியல்பின்படி வாழ்ந்தோம்னா மன்னிக்க முடியாது. அதான் அந்த வசனம் சொல்லுது, தனக்கு இழைத்த தீங்கு அனைத்தையும் மன்னித்து மறக்கும் அன்பு திரளான பாவங்களை போக்கும் மறக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. 1 கொரிந்தியர் 14:16 படிக்கிறோம், அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். அப்ப பரிசுத்த ஆவியில இயக்கப்படுறேன் அப்படின்னா எப்படி இன்னொரு அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எதை செஞ்சாலும் அதுல அன்போடு நான் செய்வேன். இப்ப நான் திருப்பலிக்கு வரேன்னு வச்சுங்களேன், out of love for my lover, என்னுடைய ஏசப்பா அவர் மீது கொண்டுள்ள அன்பின் நிமித்தமா நான் வரணும். அதுதான் முக்கியம். பேருக்காக, கடமைக்காக, ஏனோ தானோ இன்னைக்கு போய் அட்டண்டன்ஸ் போட்டு வரணும், இதுக்காக சர்ச்சுக்கு போறது, திருப்பலிக்கு போறது, அது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. நான் எதை செஞ்சாலும் I am doing it for my lover Jesus. நான் இயேசுக்காக நான் செய்றேன். திருப்பலிக்கு போறேன்னா என்னுடைய லவ்வரை நான் பார்க்க போறேன். நான் பைபிள் படிக்கிறேன்னா என்னுடைய லவ்வர் எனக்கு கொடுத்த லவ் லெட்டர் நான் படிக்க போறேன். இப்படி நம்ம ஆசை ஆசையா தாக தாகமா நம்ம தேடணும். அதுதான் தூய ஆவியால் இயக்கப்படுதல் அப்படிங்கிறது. பரிசுத்த ஆவியால் இயக்கப்படுதல்னு வச்சுங்களேன், எல்லாமே பேருக்காக தான் செய்வாங்க, கடமைக்காக தான் செய்வாங்க. ஏதோ போகணும், ஏதோ அம்மா அப்பா கூப்பிடுறாங்க, ஏதோ ஃபாதர் சொல்றாங்க, அதுக்காக பைபிள் படிக்கணும், இப்படித்தான் இருக்கும். ஆனா பரிசுத்த ஆவியால் இயக்கப்பட்டாங்கன்னா அவங்க எதை செஞ்சாலும் அன்பின் நிமித்தமாக செய்வார்கள். நான் ஏன் இப்ப மன்னிக்கிறது அப்படின்னா, I am doing it for Jesus. எனக்கு கஷ்டமா தான் இருக்குது, எனக்கு இவ்வளவு துரோகம் பண்ணிருக்காங்க, ஆனா ஏசப்பாவுக்காக நான் என்ன பண்றேன், அவங்கள மன்னிக்கிறேன். அதான் அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். ஒரு கணவனுக்கு பரிமாறான்னு வச்சுங்க, அது ஒரு அன்போடு செய்யணும்.
அதான் ஒரு கணவன் வந்து வீட்டுல மனைவி வந்து வகை வகையா பிரியாணி, சிக்கன், மட்டன், பயங்கரமான வெரைட்டி. கணவன் உட்காந்து சாப்பிடலான்ட்டு உட்காரலான்னு பார்த்தா அப்ப மனைவி ஒரே முணுமுணுப்பு. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, நச்சரிப்புள்ள மனைவியோடு வாழ்வதை விட பாலை நிலத்தில் வாழ்வது எவ்வளவோ நலம் என்று நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 9 நாம் படிக்கிறோம். ஒரே நச்சரிப்பு, நேகிங் ஒய்ஃப், முணுமுணுப்பு. அப்பதான் அந்த வீட்டுக்காரர் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்திருக்கோம், சாப்பிடலான்ட்டு உட்காரும் போது உடனே அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு ஒரே நேகிங், ஒரே நச்சரிப்பு, ஒரே புலம்பல். அப்பதான் அந்த மனுஷன் நினைச்சான், ஆக பேசாம அந்த முனியாண்டி விலாஸ்லேயே சாப்பிட்டு வந்திருக்கலாமே, இங்க வந்து இவ்வளவு எல்லாம் வகை வகையா இருக்குது, ஆனா சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை. ஆனா இன்னொரு வீட்டுல, ஒரு ஏழை வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த மனைவி பழைய கஞ்சி தான் வச்சாங்க. ஆனா தன்னுடைய கணவனுக்கு பாருங்க அப்படியே அன்போடு பரிமாறுறாங்க. அந்த கணவனுக்கு அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஆனந்தம். அது பழைய கஞ்சியா இருந்தாலும் கூட அந்த மனுஷனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மனநிறைவோடு சாப்பிட்றாரு. ஏன்னா அந்த மனைவியினுடைய அந்த அன்பு, அந்த விருந்தோம்பல், ஹாஸ்பிட்டாலிட்டி. இங்க பாருங்க விதவிதமா இருக்குது, பஃபே சிஸ்டம் மாதிரி எல்லாமே இருக்குது, நான்வெஜ், சிக்கன், மட்டன் எல்லாம். ஆனா சாப்பிட்றதுக்கு மனசே வர மாட்டேது. ஏன்? அந்த அன்பு காட்டல, அன்பு இல்லை. அப்ப அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். அப்ப பரிசுத்த ஆவியில் நம்ம இயக்கப்பட்டோம்னா எதை செஞ்சாலும் நம்ம அன்பு, அந்த அன்பின் நிமித்தமா நம்ம செய்வோம். நம்ம ஊழியம் செஞ்சாலும் I love Jesus, ஏசப்பாவை நான் நேசிக்கிறேன், அதை நான் எப்படி காட்டுறேன், என்னுடைய செயல் மூலமா நான் காட்டுறேன், மன்னிக்கிறது மூலமா நான் காட்டுறேன்னு சொல்லி எல்லாத்துலயும் அன்பு வெளிப்படும். அதே சமயம் இன்னொரு முக்கியமான விஷயம், 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 22 சொல்லப்பட்டிருக்குது, ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுக என்று எச்சரிப்பையும் ஆண்டவர் சொல்றார். நம்ம எப்பயுமே அறிவுரையை மட்டும் நம்ம பார்க்க கூடாது. அதே சமயம் ஏசப்பாவை நம்ம நேசிக்கல, இயேசுவோட பணத்தையோ பொருளையோ மொபைலையோ உறவுகளையோ உலகத்தையோ சிற்றின்பத்தையோ நேசித்துக் கொண்டிருந்தால் அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு எச்சரிப்பாக ஆண்டுடைய வசனம் சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 22 சொல்லப்பட்டிருக்குது, ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுக. பாருங்க எவ்வளவு ஒரு கடுமையா ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன். ஏன்னா முதல் கட்டளைக்கு எதிரான பாவம். அவர் நம்மளை படைச்சதே அவருக்காகத்தான் படைச்சிருக்காரு. அவருக்காக, அவருடைய மாட்சிக்காக. ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய மாட்சிக்காக நான் உருவாக்கி என் மக்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அப்ப அவரை முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு அவரை நேசிப்பதற்காக நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். வந்த வேலையை விட்டுட்டு நம்ம ஆண்டவரை நேசிக்காம உலகத்துக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருந்தால் அப்படிப்பட்டவங்களுக்கு எச்சரிப்பாக ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாத யாராக இருந்தாலும் அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருக்கும். அப்ப சாபமா மாறிடும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக இன்றைய நாள் நம்ம 3